வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாக முடியும். சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு காரியத்தை காட்ட வேண்டும். இந்த உலகத்தில் ரெண்டு பேர் தான். ஒன்று யார் என்றால், ஒன்று கடவுள், ரெண்டாவது மனிதன், மற்ற மனுஷங்க. அப்போ கடவுள்கிட்ட என்ன காட்ட வேணும், மனுஷங்கிட்ட எதை காட்ட வேணும், இந்த ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி வெற்றி பெற்றவங்க இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. நீங்கள் பெஸ்ட்டாக இருப்பீங்க, சிறந்து இருப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய நோக்கத்தோடு ஆசையோடு டிராவல் பண்ணுறீங்க, அதெல்லாம் எளிமையாக்கப்படும். ஓகேங்களா? அப்படின்றால் கடவுளிடத்தில் எதை காட்ட வேண்டும்னா கடவுளிடத்தில் நம்பிக்கை காட்டும். உச்சக்கட்ட நம்பிக்கை என்னவோ அதை வந்து நீங்கள் கடவுள்கிட்ட காட்ட வேண்டும். ஓகேங்களா? அப்போ மனுஷங்கிட்ட எதை காட்ட வேண்டும் என்றால் மனுஷனிடத்துல பொறுமை காட்ட வேண்டும். அப்போ மனுஷங்கிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி வந்து பொறுமை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி பெற முடியும். கடவுள்கிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை காட்டுறீங்களோ அது இந்த உலகத்தில் வெற்றி பெறும். அப்போ கடவுள்கிட்ட நம்பிக்கையும் மனுஷங்கிட்ட பொறுமை உண்டாகும் போது என்ன உண்டாகுது என்றால் மிகப்பெரிய சுபாவ மாற்றங்கள் உண்டாகுது. உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலி, உங்களை மாதிரி பாக்கியவான்கள், உங்களை மாதிரி சிறந்த வெற்றியாளர்கள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. இன்னைக்கு பாருங்க, நம்பிக்கையும் பொறுமையும் மாற்றி மாற்றி காட்டுறதுனால என்ன உண்டாகுது என்றால் இன்னைக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகுது. நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் வெற்றி பெறும்படியாக இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க வாழ்க்கையில ஜெயம் பெறும்படியாக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன், கடவுள்கிட்ட உச்சக்கட்ட நம்பிக்கை காட்டுங்க, எல்லா மனுஷங்கிட்டையும் பொறுமையை காட்டுங்க. இது உங்களை வேற லெவலில் கொண்டு வரும். உங்களுடைய ஊழியத்தில், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய கான்ட்ராக்டில், உங்களுடைய வேலை ஸ்தலத்தில், உங்களுடைய பணி செய்கிற எல்லா கான்ட்ராக்ட்லையும், எல்லா சின்ன சின்ன வேலைகளையும், பெரிய பெரிய நிறுவனத்திலையும், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட்லையும் ஆஃபீஸராக இருந்து கொண்டுங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் உங்களை மேலே கொண்டு நிற்க வைக்கும். அப்படி மேலே நிற்க வைக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.